புரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இஸ்லாமியர்களுக்கென்றே ஒரு தனி வாழ்வியலை கொடுத்திருக்கிறார். எந்த அளவு என்றால், மாற்றாரிடம் போய் கேட்டாலும் அவர்களும் சொல்லிவிடுவார்கள், யார் முஸ்லீம் என்று கேட்டு பாருங்கள், ஐம்பெரும் கடமைகளை யார் சரியாக செய்வார்களோ, அந்த கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத்தை சரியாக யார் நிறைவேற்றுவார்களோ அவர்கள்தான் முஸ்லீம் என்று மாற்றார்களும் தெரியும் அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனை நிலை பெற செய்திருக்கிறார்கள். உண்மையில் நம் அனைவருக்கும் தெரிந்தது, நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம், கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் நம்மிடத்தில் இந்த கடமைகள் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்கிறது? இதை குறித்து குர்ஆன் என்ன சொல்லுகிறது, ஹதீஸ் என்ன சொல்லுகிறது? குறிப்பாக சொல்ல போனால் அந்த கடமைகளில் ஆக பெரும் கடமையாக நம்மை சமீபத்தில் இருக்கக்கூடிய நோன்பை குறித்துண்டான விளக்கம் எல்லாம் என்ன? நம்மில் பலர்கள் இதை அலட்சியப்படுத்துகிறோமே, இதனால் நாம் அல்லாஹுவை அலட்சியப்படுத்துபவர்களாக ஆகுவோமா மாட்டோமா என்றெல்லாம் கொஞ்சம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக நோன்பு என்றாலே அது ரமலானுடைய தலைப்பு என்று நாம் ரமலானுக்குள்ளே போக வேண்டிய தேவையில்லை. காரணம், ஷாபானிலே நாம் கொஞ்சம் நோன்பு வைத்தாக வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தானே நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒரு ஃபர்லை நீ கடமையாக ஃபர்ல் என்று நிறைவேற்றிக் கொண்டே வந்தால் கடைசியில் ஒரு நேரத்தில் அல்லாஹ் உனக்கு ஃபர்லை தவறவிடக்கூடிய ஒரு நிலைக்கு உள்ளாக்குவான். எப்போது எனக்கு ஃபர்லு தவறாமல் கிடைக்கும் என்றால், நான் சுன்னத்தை பேணுதலாக தொழுதவனாக இருந்தால் எனது ஃபர்லு அவ்வளவு சீக்கிரமாக தவறி போகாது. எனவேதான் ஃபர்லுக்கு ஒரு முன் ஏற்பாடாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன் சுன்னத்துகளை எல்லாம் ஏற்படுத்தினார்கள். முன் சுன்னத்தினுடைய அதிக நோக்கம் என்னவென்று சொன்னால், ஃபர்லான அந்த தொழுகைக்கு உள்ளே போவதற்கு முன்னால் என்னை நான் கொஞ்சம் தயார்படுத்திக் கொண்டு எனக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியிலே உண்டான அந்த தொடர்புக்கு இடையில் யாராவது வருகிறார்களா, அப்படி அந்த சுன்னத்துகளை சில நேரங்கள் நம்முடைய மனது அலைமோதி என்றதென்றால் அதை கொஞ்சம் நாம் கட்டுக்கோப்பிலே கொண்டு வந்து ஃபர்லை அல்லாஹுக்காக தக்பீர் கட்டும் பொழுது இன்னும் மன ஓர்மையுடன் தொழுகக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. எனவேதான் எந்த அளவுக்கு எழுதுவார்கள் என்றால், வந்துவிட்டீர்கள், ஒரு சுன்னத்து தொழுகும் அளவுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை, ஆறு நிமிடம் ஏழு நிமிடம் தொழுவதற்கு நேரம் இல்லை, ஒரு ரெண்டு நிமிடம் ஒரு நிமிடம் தான் இருக்கிறது காம சொல்வதற்கு என்றால், அந்த ஒரு நிமிடம் யாரிடமும் பேசாமல் கொஞ்சம் நேரம் அமைதியாக அமருங்கள். அமைதியாக அமர்வது என்னவென்றால், நீங்கள் உங்கள் மனதை கொஞ்சம் பக்குவப்படுத்திக் கொள்கிறீர்கள். அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் நிற்க போகிறேன், இங்கு நான் என்ன அமலும் செய்யவில்லை, நான் அப்படியே அமர்ந்திருப்பதும் கூட எனக்கு இபாதத்தாக எழுதப்படுகிறது. நான் எந்த சுபஹானல்லாவோ நான் எந்த அல்ஹம்துலில்லாவோ சொல்லவில்லை. அப்ப முன் ஏற்பாடுகளை இஸ்லாம் அவ்வளவு வரவேற்கிறது. அதற்கு அல்லாஹ் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார். எனவேதான் அந்த ரமதானுடைய பரதான நோன்புக்கு முன்னால் வரக்கூடிய இந்த ஷாபானுடைய மாதம் நமக்கு ஒரு முன் ஏற்பாடுகளாக சுன்னத்தான நோன்புகளை நாம் நோக்கக்கூடிய மாதம். நாயகம் மற்ற மாதங்களை விட அதிகமாக ஷாபானில் நோன்பு இருந்தார்கள் என்று போன ஜும்மாக்கள் எல்லாம் தெளிவாக கண்டோம். எனவே நாம் எவ்வளவு முடியுமோ இந்த மாதங்களில் அவ்வளவு அதிகமாக நோன்பு நோக்க வேண்டும். நோன்பை பற்றிய குர்ஆனில் அல்லாஹ் இப்படி சொல்கிறான்: குதிப அலைக்கும் ஸியாமு கமா குதிப அலல் லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்ட விசுவாசிகளை, எதற்காக உங்களுக்கு இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதென்றால், உங்களுக்கு முன்னால் உண்டவர்களும் இப்படியெல்லாம் நோன்பு வைத்திருக்கிறார்கள். இந்த நோன்பின் மூலமாக நீங்கள் என்ன பெற போறீர்கள் என்றால், அல்லாஹ் உங்களுக்கு இறையச்சத்தை இந்த நோன்பின் மூலமாக கொடுப்பார். கொஞ்சம் இந்த ஆயத்தை நாம் ஆழமாக சிந்தித்தால் அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் என்பது புரிய வரும். ஒரு சிறு பிள்ளையிடம் நாம் எப்படி நடந்து கொள்வோமோ அப்படி அல்லாஹ் இந்த ஆயத்தில் நம்மிடத்திலே பேசுகிறான். நோன்பு என்றவுடன் அவ்வளவு காலைக்கு அதிகாலையிலிருந்து சூரியன் மறையும் வரை உண்டான நோன்பு, எதையும் குடிக்க கூடாது, எதையும் செய்யக்கூடாது என்ற நிலைக்கு நாம் உள்ளாக்கப்படும் பொழுது நாம் பயத்தில் ஒரு அச்சம் வரும். அவ்வளவு நேரம் நம்மளால இருக்க முடியுமா? புதிதாக நோன்பு வைக்க சொல்லும் பொழுது அது நடக்குமா? ஒருவேளை ஒரு மயக்கம் வந்துட்டா, வேற ஏதாவது ஆயிட்டா? புதிதாக நோன்புக்குள்ளே போகும் பொழுது ஆயிரம் சிந்தனைக்குள் சிந்தை தோன்றுகிறது. அதையெல்லாம் தகர்த்து அல்லாஹ் முதலில் ஏறுகிறான். பயப்பட வேண்டாம், முன்னால் உண்டவர்களுக்கெல்லாம் இப்படி நோன்பு இருந்திருக்கிறார்கள், கொஞ்சம் மாற்ற மாற்றமாக நோன்பு இருந்திருக்கிறார்கள். எனவே நோன்பு என்றவுடன் நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அப்படித்தானே சொல்லுவோம். புதிதாக ஒரு பள்ளிக்கூடத்திற்கெல்லாம் அனுப்பும் பொழுது பிள்ளைகளுக்கு சொல்லி அனுப்புவோம், இதுதானே, ஒன்றும் பயப்பட வேணாம், நீ நல்லபடியா படி, நீ படிச்சா என்ன ஆகுவ, இவர்கள் இந்த நிலைக்கு இருக்கிறார்கள், அதுபோல நீ இன்னும் ஆகுவாய், ஒரு டாக்டரா ஒரு இன்ஜினியரா உன்னால் ஆக முடியும் என்று ஒரு சில வார்த்தைகளை கொடுத்து அந்த பிள்ளைகளை தேர்த்துகிறோம். அல்லாஹ் தேர்த்துகிறான், பயப்பட வேண்டாம், முன்னாலானவர்களெல்லாம் நோன்பு வைத்திருக்கிறார்கள், நோன்பு வைத்தவருடைய அந்தஸ்தெல்லாம் இடத்தில் இந்த இடத்தில் இருக்கிறது. ஒரு சிறு பிள்ளைகளை போல அல்லாஹ் நமக்கு ஒரு பாடம் நடத்துகிறான்.
தினமும் போக வேணாம், ஒரு சாட்டர்டே சண்டே ஆனால் விடுப்பு இருக்கிறது. வருடம் முழுக்க நோன்பு வேண்டாம், ரமலான் முழுக்க மட்டும்தான் நோன்பு. அதை தவிர்த்து கொண்டால் ஒரு சில நாட்களில் நோன்பு, அவ்வளவுதான். அல்லாஹ்வுடைய பேச்சு நம்மை மிக மிக ஆர்வப்படுத்தும். செய்யக்கூடிய அமல்களில் அல்லாஹ் அப்படி ஆர்வம் ஊட்டி நீங்கள் செய்யுங்கள் என்று நமக்கு பணிக்கிறார். எனவே நோன்பு என்பது அல்லாஹ்வுடன் நம்மை ஈடுபடுத்தக்கூடிய மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய இபாதத். அது பரவான நோன்பாக இருக்கலாம், சுன்னத்தான நோன்பாக இருக்கலாம், நபிலாக பொதுவாக எந்த நோன்பை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் மற்ற அமல்களை எல்லாம் விட அல்லாஹ்விடத்தில் தனிப்பெரும் சிறப்பை பெற்றிருக்கிறது நோன்பு. அல்லாஹ்வுடைய உதவியை நேருக்கு நேராக பார்க்கும் பொழுது நாம் நோன்பு வைத்து கேட்டால் அது அல்லாஹ் கொடுக்கிறார். குர்ஆனில் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை அல்லாஹ் பேசுகிறார். எந்த ஆணுடைய துணையும் இல்லாமல் மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு குழந்தை உண்டாகிறது. இப்பொழுது அந்த இடத்திற்குள் ஊருக்குள் போனால் பெண்கள் எல்லாம் எப்படி பேசிக் கொள்வார்கள், எப்படி அதையெல்லாம் நாம் தாங்க போகிறோம், மற்றவருடைய பேச்சுக்கு எப்படி உள்ளாக்க போகிறோம் என்றெல்லாம் பயத்தில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள். அப்பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு விதமான நோன்பை அல்லாஹ் நோக்க சொல்கிறார். யாரிடம் நீங்கள் பேச வேண்டாம், ஒரு விதமான நோன்பு. இந்த நோன்பினுடைய பின்னணியில் அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் தெரியுமா? அந்த தாய் நோன்பு நோட்டதினால் அல்லாஹ் அந்த பச்சிலம் குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாமை பேச வைக்கிறான். இவருடைய கற்பில் எந்த விதமான கலங்கமும் இல்லை என்று பச்சிலம் குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொட்டில் இருந்து பேசுகிறார்கள். நோன்பினால் அல்லாஹுடைய நேரடி உதவி கிடைக்கிறது. நோன்பு பல பாவங்களுக்கு பரிகாரமாக ஆகி போகிறது. ஹதீஸில் வருகிறது, சத்தியம் செய்து விட்டார் என்றால் அதை முறிப்பதற்காக அவர் என்ன செய்ய வேண்டும் என்பது வரும் பொழுது அவர் முறிப்பதற்கு ஒரு பத்து ஏழைகளுக்கு உணவளிக்கட்டும், முடியாத பட்சத்தில் அவர் நோன்பு வைக்கட்டும். ஹஜ்ஜிலே ஏதேனும் தவறு செய்து விட்டால் அவர் தம்மு கொடுக்க வேண்டும், அது முடியாத பட்சத்தில் அவர் நோன்பு நோக்க வேண்டும். தவறாக கொலை செய்து விட்டார் என்றால் அவர் அடிமையை உரிய வேண்டும், உரிமை விட வேண்டும், அது முடியாத பட்சத்தில் அவருக்கு நோன்பு நோக்க வேண்டும். அனைத்து குற்றங்களுடைய பரிகாரமாக அல்லாஹ் கொண்டு வந்து நிறுத்துவது நோன்பைத்தான். அல்லாஹ் உதவி என்று வரும் பொழுதும் நோன்பு வைத்தவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்கிறார். எனக்கு பாவங்களிலிருந்து பரிகாரம் தேட வேண்டும் என்று வரும் பொழுதும் அல்லாஹு தஆலா அந்த பாவங்களிலிருந்து பரிகாரம் நோன்பின் மூலம் பெற்றுக் கொள்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான நன்மைகளை இதுக்கு மட்டும் சொல்லித் தருகிறார்கள். நோன்புடன் சேர்த்து எந்த அமல்களும் அவ்வளவாக நம்மால் பேச முடியாது. குர்ஆன் ஓதலாம், தொழுகலாம், மற்ற எல்லா இபாதத்துகளும் செய்யலாம். ஒரு சஹாபி இப்படியே கேட்டார், யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரு அமலை சொல்லித் தாருங்கள், மிக பெரும் மாபெரும் அமலாக இருக்கட்டும். அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று மட்டும் சொல்லவில்லை. ஃபஇன்னஹு லா நீங்கள் நோன்பிருங்கள், அந்த நோன்புக்குத்தான் வேறு எந்த இபாதத்தை போன்றுண்டான கூலியை அல்லாஹ் கொடுக்க மாட்டான், அதற்கும் மேலான ஒரு கூலியை கொடுப்பான். நாயகம் என்ன சொல்ல வருகிறார்கள்? நோன்புடன் எந்த இபாதத்திற்கும் நீப்பாட்டி வைத்து பேச முடியாது, உயர்ந்த அந்தஸ்தில் அல்லாஹ் நோன்பை வைத்திருக்கிறான். சஹாபாக்கள் விடுவார்களா இந்த ஹதீஸை கேட்டுவிட்டு? ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு தினம் தினம் நோன்பு நோக்க ஆரம்பித்து விட்டார்கள். தினம் தினம் இரவு நின்று தொழுக ஆரம்பித்து விட்டார்கள். அனைத்து சஹாபாக்களுக்கும் ஆச்சரியம், தினம் தினம் நோன்பு நோக்கிறாரே, எப்படி இவருக்கு சாத்தியமாகிறது? நாயகமுடைய காதுக்கு இந்த செய்தி போனவுடன் பெருமானார் அவரை அழைத்து வருகிறார்கள். அழைத்து வர சொன்னார்கள். நாயகத்திடம் வந்தவுடன் நாயகம் கேட்கிறார்கள், என்ன இப்படி நீங்கள் தினம் தினம் நோன்பு நோக்கிறீர்களா? ஒரு நாள் கூட கேப் இல்லாம ஒரு நோன்பு நோக்கிறீர்களா? ஆமா யாரு சொல்றதா, அப்படி ஒரு நோன்பை நான் நோக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு அந்த வார்த்தையை பேசினார்கள். இல்லை, இப்படி நீங்கள் நோக்க வேண்டாம், உடலுக்கு என்று சில கடமைகள் இருக்கிறது, அதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும், தினம் தினமெல்லாம் நோன்பு நோக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று முதல் முறையாக பெருமானார் அப்போது அறிமுகப்படுத்துகிறார்கள். ஒரு மாதத்தில் பதிமூணு, பதினாலு, பதினைந்து ஐயாமுடைய வீடு என்று சொல்கிறோமே, இந்த நாட்களை நீங்கள் நோன்பு இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய நோக்கம் வருடம் முழுக்க நோக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். இந்த மூன்று நாட்கள் நீங்கள் நோன்பு வைப்பது, ஒரு நாள் நோன்பு வைப்பது பத்து நாட்கள் நோன்பு வைக்கக்கூடிய நன்மையை கொடுக்கும். அப்ப மூன்று நாட்கள் நோன்பு வைப்பது என்பது ஒரு மாதம் நன்மையை கொடுக்கும். வருடம் முழுக்க நீங்கள் நோன்பு வைத்ததனுடைய நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கிறார் என்று சொன்னார்கள். அவர் கேட்டுக்கொண்டார். ஆனால் சஹாபாக்கள் எல்லாம் நம்மை போன்ற நன்மைகளுக்காகவோ அமல் செய்பவர்கள் கிடையாது. அல்லாஹ்வுடைய இலக்குக்காக முடிவெடுத்தவர்கள் சஹாபாக்கள். நோன்பிருந்தே பழகிய அவர்களுக்கு நோன்பு இருக்க வேண்டாம் என்று நாயகம் சொன்னது கொஞ்சம் இறுக்கமாக தெரிந்தது. சபை முடிந்தவுடனே பெருமானிடம் வந்து நின்று விட்டார். யார சொல்லுதா, நான் பழகிவிட்டேன், நான் கொஞ்சம் உடல் வாகு பெற்றவன் தான், என்னால் முடியும், நீங்கள் நினைக்க வேண்டாம், இவன் மயக்கமுற்று விழுந்து விடுவான், இவர் உடல் நோயாய் ஆக்கப்பட்டு விடுவார் என்று நினைக்க வேண்டாம், நான் கொஞ்சம் பலமானவன், என்னால் முடியும் நாயகமே என்று அனுமதி கேட்கிறார். கொஞ்சம் யோசிக்க வேண்டும். ஃபர்தான நோன்புக்கும் கூட இன்று நான் சுகராக இருக்கிறேன், பிரஷராக இருக்கிறேன் என்று சொல்லி ஏதாவது சலுகைகள் கிடைக்காதான் நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நபிலான நோன்புக்கும் சுன்னத்தான நோன்புக்கும் சஹாபாக்கள் நாயகமே அனுமதி கொடுங்கள், அனுமதி கொடுங்கள் என்று நின்றார்கள் என்றால் அதனுடைய சிறப்பையும் கண்ணியத்தையும் கண்களுக்கு முன்னால் சஹாபாக்கள் பார்த்தார்கள். அதே சிறப்பு தான் நமக்கும் சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த நோன்பை நம்மால் உள்வாங்க முடியவில்லை. நாயகம் சொல்லுங்களேன் என்று அவர் கொஞ்சம் அவசரப்படுத்துகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து அவரிடம் சொன்னார்கள், அப்படி என்றால் நீங்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் நோன்பு இருந்ததை போல நோன்பிருங்கள். அது என்ன தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய நோன்பு? ஒரு நாள் அவர்கள் நோன்பு இருப்பார்கள், ஒரு நாள் நோன்பு விடுவார்கள், ஒரு நாள் நோன்பு இருப்பார்கள், ஒரு நாள் நோன்பு விடுவார்கள், இப்படி விட்டு விட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் நோன்பு இருப்பார்கள். அப்படி நீங்கள் நோன்பு நோற்றுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு அனுமதி கொடுக்கிறார்கள்.
இப்ப நோன்புடைய அந்தஸ்து என்பது ஆக சிறந்த அந்தஸ்தை அல்லாஹு தஆலா நோன்புக்காக மட்டுமே கொடுக்கிறார். மற்ற எந்த இபாதத்துகளுக்கும் கொடுக்காத மிக பெரும் அன்பளிப்பை, அந்தஸ்தை அல்லாஹ் நோன்புக்கு கொடுக்கிறார். பொதுவாகவே அல்லாஹ்விடத்தில் பர்லான நோன்புக்காக வேண்டி சொல்லவில்லை, பொதுவாகவே அல்லாஹ்விடத்தில் அந்த அளவுக்கு நோன்புக்கு அந்தஸ்து இருக்கிறது. நமக்கு ஏதேனும் உபாதைகளுக்கு உள்ளாக்கப்படும் பொழுது அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போய்விடக் கூடாது என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்படியாக நோன்பு வைத்ததெல்லாம் தடுத்தார்கள். பொதுவாக இஸ்லாத்தினுடைய அடிப்படை சட்டமே இதுதான். நம்மை வருத்தி கொண்டு மிகப்பெரிய சோதனைக்குள்ளாக்கி கொண்டு எந்த இபாதத்தையும் இஸ்லாம் கட்டாயப்படுத்தாது. இஸ்லாத்துடைய எல்லா இபாதத்திலையும் எடுத்து பாருங்கள், எதுவெல்லாம் அல்லாஹ் கட்டளை இருக்கிறாங்களோ, கடமை என்று சொல்லியிருக்கிறானோ, எந்த இபாதத்தும் எனது உடலுக்கு எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தாது. தொழுகைக்குள்ளே போய் பாருங்கள், நோன்பு, ஜகாத்து, மற்றவர்களுக்கு அதிகமாக உதவ வேண்டும் என்பதுதான் இங்கு தெரியும். ஹஜ்ஜி பார்ப்பதற்கு இங்கிருந்து சஃபர் செய்து அவ்வளவு தூரம் போய் வருகிறாரே, இடையில் ஏதாவது ஆகிவிடலாமா என்னவா என்றெல்லாம் நமக்கு தோன்றும். ஆனால் ஹஜ் அல்லாஹ் எப்படி பேசுகிறான் என்றால், பவன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ வலா ஃபுசூக வலா ஜிதால, யாருக்காவது ஹஜ்ஜி கடமையாகி விட்டது என்றால் அவர் என்ன செய்ய வேண்டும்? நம்ம நினைப்போம், அங்க போய் அல்லாஹ் அப்படி இருக்க சொல்றான், இப்படி இருக்க சொல்றான், இந்த இபாதத்து இருக்கு, சஹி இருக்கு, தவாஃப் இருக்கு. இல்ல, அல்லாஹ் எப்படி சொல்கிறான், இதுவெல்லாம் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் கெட்ட வார்த்தை பேச வேண்டாம், நீங்கள் ஒவ்வொருவருக்கும் மத்தியிலே சண்டையிட்டுக் கொள்ள வேண்டாம். எப்படி அல்லாஹ் பேசுகிறான்? இஸ்லாம் இதை வரவேற்கிறது. நோன்புக்குள்ளே கொஞ்சம் இது போல வந்து பாருங்கள், நமக்கு தெளிவாக தெரியும். கொஞ்சம் நோன்பிலே நம்மை உடலை வருத்துவது இருக்கத்தானே செய்கிறது. ஒரு மதிய வரையும் நோன்பு என்றால் கொஞ்சம் நம்மால் தாக்கு பிடிக்க முடியும். மதியமையும் கடந்த ஒரு மூன்று மணி வரையும் ரொம்ப சோர்வடைந்து போகிறோம். ஒரு ஐந்து மணி எட்டு பொழுது நம்மை நாமவே இல்லாத ஒரு சூழ்நிலைக்குள் உள்ளாக்கப்படுகிறோம். அப்ப அல்லாஹ் இப்படி நம்மை சொல்வது நம்மை ஒரு கட்டத்தில் கஷ்டத்தை ஏற்படுத்துகிறது என்ற எண்ணத்திற்குள் நாம் வரலாம். ஆனால் மற்ற மதங்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக அல்லாஹ் இந்த இஸ்லாத்தில் இப்படி ஒரு நோன்பை வைத்திருக்கிறான் என்றால் இன்னொன்றையும் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லா இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமைகளுக்குள்ளேயும் அல்லாஹ் ஏதாவது ஒரு மனிதத்துவத்தை உள்ளே வைத்திருப்பார். அது தொழுகை எடுங்கள், ஜக்காத்தை எடுங்கள், ஹஜ்ஜை எடுங்கள், எல்லா இஸ்லாத்தினுடைய அடிப்படையிலையும் அல்லாஹ் மனிதநேயத்தை உள்ளே வைத்தே சொல்லுவான், இதை நீ செய்தால் மற்றவர்களுக்கு இது உதவியாக இருக்கும், எனவே இதை நீ செய். இப்ப நோன்பில் என்ன இருக்கிறது என்று நாம் நினைக்கலாம். உண்மை, நோன்பு இஸ்லாமியர்கள் எல்லாருக்கும் அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிறான். வெறும் ஏழைகளுக்கு கடமை அல்ல, ஒரு நடுத்தரவர்களுக்கு மட்டும் கடமை அல்ல, கோடீஸ்வரனுக்கும் அந்த நோன்பு தான் கடமை. கோடீஸ்வரனுக்கும் இந்த நோன்பு கடமை. எதற்காக தெரியுமா? அவன் எப்பொழுது இது போல பசித்திருந்தானோ அப்போதுதான் பசி என்று வருபவர்களுக்கு அவனால் கொடுக்க முடியும்.
கோடீஸ்வரனால் எப்பொழுது பசித்திருக்க முடியும்? பசியை அவனால் தாங்கிக் கொள்ள முடியாது. அவ்வளவு காசு இருப்பவன் கொடுத்து வாங்கி சாப்பிடாம இருந்துருவானா? அப்ப இங்க அவன் பசியை உணர்வதற்கு ஏதேனும் ஒன்று வந்தால்தான் பின்னால் வந்தவர்களுக்கு அவனால் எடுத்து கொடுக்க முடியும். எனவே அல்லாஹ் ஏற்படுத்தினான். கோடீஸ்வரனா எப்படிப்பட்டவனா எப்படியா இருந்தாலும் இந்த நேரத்திலிருந்து இந்த நேரம் வரையும் சாப்பிடாமல் இரு, அந்த நேரத்திற்குள் அவன் படக்கூடிய அந்த பாட்டின் மூலமாக ஏழை ஒரு நேரம் உணவுக்கில்லாமல் எப்படி தவிர்க்கிறான் என்பதை உணர முடியும். அப்படி உணர்ந்தால் தான் உடனே எடுத்து அவனால் கொடுக்க முடியும். எனவே ஆக்கினான் அல்லாஹ் நோன்பை கடமையாக ஆக்கினான். எனவே ஆன்மீகத்தையும் தாண்டி அல்லாஹு தாலா மனிதநேயத்தை இந்த நோன்புக்குள் வைத்திருக்கிறார். நம்மிலே ஒவ்வொருவரும் நாம் எப்படி நோன்பு வைத்திருக்கிறோம் என்பதை அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறார். மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை நோன்புக்குள்ளே மட்டும் வைத்திருக்கிறார். எல்லா இபாதத்துகளும் இருக்கிறது, ஆனால் நோன்பு எதற்காக நோக்க வேண்டும்? நோன்பின் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கிறது? மற்ற இபாதத்துக்களை எல்லாம் நாம் மற்றவர்களுக்கு தெரிவதற்காக வேண்டி செய்வதற்கு ஒரு ஏற்பாடு இருக்கிறது. தினந்தேரம் தொழுகைக்கு வராருன்னா அவரை பார்த்து நம்ம சொல்லலாம் ஒரு தொழுகையாளி. ஒரு நேரம் சில நேரம் வரவில்லை, அவர் வெளியே போயிருப்பார்ப்பா, அவர் சரியா தொழுதுவார்ப்பா, பசங்க எல்லாம் கரெக்டா அவரை பார்த்துருவேன், அவர் தொழுகையாளி என்ற ஒரு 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 கணிப்பு கணிக்க முடியும். ஒரு ஜக்காத் கொடுக்கக்கூடியவர்களுக்கு சொந்தத்திலே உள்ளே இருப்பவர்களுக்கும் தெரியும் அவர் சரியாக சரியாக ஜக்காத் கொடுத்துருவார். குறைஞ்சது யாருக்கு கொடுக்கிறாரோ அவருக்கு கூட தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு ஹஜ்ஜி செய்தவருக்கு செய்ய போவதற்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி தெரியும். இன்று பிரபல்யமாகவே ஹாஜி ஹாஜி என்று ஆகிவிட்டது. ஒரு உம்ரா செய்து விட்டாலும் பிரபலப்படுத்தப்பட்டு விட்டது. ஆனால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், யாருக்கும் நோன்பாளி என்று நாம் சொல்லலாம், ஆனால் அது அவருக்கும் அல்லாஹுக்கும் மத்தியிலே உள்ளதாக மட்டும்தான் இருக்கும். யாருக்கும் தெரியாது. அவர் நினைத்தால் ஒரு நாலு செவற்றுக்குள் ஏதேனும் சாப்பிட முடியும். அவர் நினைத்தால் ஒரு நாலு செவற்றுக்குள் ஏதேனும் இச்சையை நிறைவேற்ற முடியும். எதையும் தொடாமல் முழுக்க முழுக்க அல்லாவுக்காக வந்து நிற்பதினால் தான் அல்லாஹ் இப்படி பேசுகிறான். இதற்கு யாரும் கூலி கொடுக்க வேண்டாம், நானே கூலி கொடுக்கிறேன். ஒரு சுவனமா ஒரு தொழுகையா சுவனம் கூலி, ஒரு ஜக்காத்தா அவருடைய அனைத்து பொருட்களையும் அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துகிறான். ஒரு ஹஜ்ஜா முன்னின்ற அனைத்து பாவங்களையும் மன்னிக்கிறான். ஆனால் ஒரு நோன்பா அல்லாஹ் சொல்லுகிறான், இதற்கு எந்த கூலியும் அல்ல, அவருக்கு நான் கூலி கொடுப்பேன். அல்லாஹ்வே முன் வந்து நான் கொடுப்பேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள் என்றால் நாம் யோசிக்க வேண்டும், அது எவ்வளவு பெரிய கூலியாக இருக்க வேண்டும். அதன் ரகசியத்தை அல்லாஹ் மட்டுமே மறைத்து வைத்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய நெருக்கம், ஆக பெரும் நெருக்கம் நோன்பில் மட்டும்தான் கிடைக்கிறது. நோன்பின் ரகசியத்தை புரிந்து நாம் நோக்க வேண்டும். பொதுவாக எந்த இபாதத்தை எடுத்துக்கொண்டாலும் அதன் சிறப்பையும் கண்ணியத்தையும் நமக்குள் கொண்டு வந்தாதான் அந்த இபாதத்தை நம்மால் ஒரு ருசியாக செய்ய முடியும், ஒரு ஆர்வமாக செய்ய முடியும். இல்லை ஒரு பேருக்காகவோ பிறர்கள் பார்ப்பதற்காக செய்துவிட்டால் கண்டிப்பாக அது அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே அல்லாஹ் எதற்கு நோற்க சொல்கிறான், நோற்பதினால் நமக்கு என்ன கிடைக்கிறது என்பதை விளங்கி நாம் நோன்பு நோக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் விதவிதமான சந்தோஷத்தை கொடுக்கிறார். நோன்பாளிகளுக்கு மட்டுமே தனியாக சிறப்பாக கொடுக்கப்பட்ட அற்புதங்களையும் மிகப்பெரிய அன்பளிப்புகளையும் சொல்லித் தருகிறேன். இது நோன்பாளிக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் கிடைக்காது. என்ன, முதலில் முதலில் அவர் நோன்பு திறக்கும் வரக்கும் போது வரக்கூடிய ஒரு சந்தோஷம், எல்லோருக்கும் உண்டான ஒரு சந்தோஷம். சகலமும் நமக்கு முன்னால் வைக்கப்பட்ட பொழுது அந்த நேரத்தில் நோன்புடைய நீயத்தை சொல்லிவிட்டு எடுத்து சாப்பிடும் பொழுது உலகத்தில் கோடான கோடிக்கு சொந்தக்காரனாக இருந்தாலும் கூட அந்த குளிர்ந்த நீர் குடலுக்குள் செல்லும் பொழுது இதுவரையும் பார்க்காத ஆனந்தத்தை அவர் பார்ப்பார். அதுவரையும் அவரை கட்டி போட்டு வைத்திருந்தது இஸ்லாம், ஆன்மீகம். அல்லாஹ் சொன்னதையெல்லாம் செய்தார். தற்போது அல்லாஹ் சொல்லிவிட்டான் திறக்க வேண்டும். அப்பொழுது திறக்கும் பொழுது வரக்கூடிய அந்த சந்தோஷத்திற்கு எல்லை சொல்ல முடியவில்லை. இந்த சந்தோஷம் இதை போன்றே நாயகம் சொன்னார்கள், நாளை மறுமையிலே அவர் அல்லாஹுவை சந்திக்கும் போது வரக்கூடிய சந்தோஷம். இந்த ரெண்டு சந்தோஷமும் நோன்பாளிகளுக்கு ஆக பெரும் சந்தோஷம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே முடிந்த அளவுக்கு நோன்புக்குள்ளே நாம் வர வேண்டும். எதுவும் சலுகைகளை பார்த்து நோன்புகளை விட்டுவிடக் கூடாது. சலுகைகளை எல்லாம் இரண்டாம் பட்சத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், நீங்கள் நோன்புடைய கூலியை உணர்ந்திருந்தால் சலுகைகளை எதிர்பார்க்க மாட்டீர்கள். அப்ப அதனுடைய கூலி எவ்வளவு பெற்றிருக்கும் என்பதை உங்களுக்கு உணர்த்தப்பட்டிருந்தால், நீங்கள் அதை உள்வாங்கியிருந்தால் சலுகைகள் உங்களுடைய கண்ணுக்கு தெரியாது. யாருக்கும் இல்லாத சுவனம், யாருக்கும் இல்லாத வாசல் பாபுர் ரையான் நோன்பாளிகளுக்கு மட்டும்தானே. எந்த அளவுக்கு ஹதீஸில் வருகிறது, பக்கத்தில் ஒரு மலக்கு நிற்பார், அவர் கேட்பார் என்னவென்றால், அந்த வாசலுக்குள் வர வேண்டும் என்றால் அவர் நோன்பாளியாக மட்டும்தான் இருக்க வேண்டும். நான் ஆயிரம் நஃபில்கள் தொழுதிருக்கிறேன், நான் ஏராளமான குர்ஆனை முடித்திருக்கிறேன், நான் ஏகப்பட்ட ஹஜ்ஜுகளை செய்திருக்கிறேன், யாருக்கும் அனுமதி இல்லை. இது யாருக்கு மட்டும் அனுமதி? இது நோன்பாளிகளுக்கும் உண்டான மட்டும் உண்டான திரைவாசல். இது அவர்கள் மட்டும் தான் உள்ளே நுழைய முடியும், வேறு யாருக்கும் அனுமதி கிடையாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக ஹதீஸில் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். எனவே நோன்பு அல்லாஹ்விடத்தில் ஆக பெரும் நன்மையை வாங்கி தருகிறது. அதையெல்லாம் தாண்டி நோன்புக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அன்பளிப்பு நான் அல்லாஹ் சொல்லித் தருகிறான், லஅல்லகும் தத்தகூன். நோன்பு மட்டும்தான் உங்களை இரையச்ச உடையவர்களாக ஆக்க முடியும். மற்ற இபாதத்துகளால் கொஞ்சம் தான் நமக்கு அதற்குள்ளே போக முடியும். ஆனால் நோன்பு முழுக்க முழுக்க என்னை அல்லாஹ்வுக்கு முன்னால் கொண்டு போய் நிறுத்துகிறது, ஒரு பயத்தை கொடுக்கிறது. அது நாள் வரையும் நாம் சர்வசாதாரணமாக பாவங்கள் செய்து விடலாம்.
ஆனால் நோன்பு வைத்து விட்டு ஒரு சிறு பாவங்கள் செய்வதற்கு நமக்கு மனசு வராது. அதுதான் நோன்பு. இதுவரையும் நம்ம வீட்டில் ஓடக்கூடிய தொலைக்காட்சிகள் ஒரு நோன்புக்கு ஒரு மாதம் தூக்கி எடுத்து வைக்கிறோம் என்றால் யோசிக்க வேண்டும். நோன்பு நமக்கு மத்தியில ஒரு விதமான மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. அதுதான் நோன்புக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி. அந்த நோன்பு உங்களை தக்வாவுடையவர்களாக அல்லாஹ் ஆக்குகிறது என்பது சொன்னதை எந்த அளவுக்கு நிதர்சனமாக பல வீடுகளில் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அதுவரையும் குர்ஆனை எடுக்காதவர் நோன்பு வந்து விட்டால் எடுத்து ஓதுகிறாரே, அதுவரையும் பாவம் செய்தே பழகியவர் நோன்பு வந்து விட்டால் பாவத்தை விட்டு கொஞ்சம் தவிர்த்து நிற்கிறார். எதற்காக? நோன்பு வைத்தும் பாவம் செய்தால் வைத்த நோன்புக்கு எந்தவித பிரயோஜனமும் கிடையாது. அப்ப அந்த ஒரு தைரியத்திற்குள், அந்த ஒரு துடிப்பிற்குள் அவரால் போக முடியவில்லை. நோன்பு அவரை காத்து நிற்கிறது. எனவே நோன்பு நம்மை முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தையும் மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய இணைப்பையும் கொடுக்கிறது என்பதனால் ரமலான் தொடங்குவதற்கு முன்னால் இருந்தே இந்த ஷாபானில் குறைந்தது ஒரு இந்த ஷாபானுடைய மூன்று நாட்கள் வர இருக்கக்கூடிய ஷபே பராத்துக்கு முன்னாடி புதன், வியாழன், வெள்ளி, வெள்ளி அன்று ஷபே பராத் நமக்கு தெரியும். எனவே இந்த புதன், வியாழன், வெள்ளி என்பது ஐயாமுல் வீல் என்று சொல்லக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதந்தோறும் நோக்கக்கூடிய பிறை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த நோன்பு சுன்னத்தான நோன்பும் கிடைத்துவிடும். அதுபோல ஷாபான் என்று சொல்லக்கூடிய ஷாபானுடைய நோன்பும் நமக்கு கிடைத்துவிடும். முடிந்த அளவுக்கு ஷாபானில் அதிகமாக நோன்பு நோற்பது, முடியாத பட்சத்தில் குறைந்தபட்சம் இந்த மூன்று நோட்களை நோன்புகளையாவது நோற்பது. இந்த நோன்புகளை இருந்து நாம் கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொண்டோம் என்றால் வரக்கூடிய ரமலானை ஈஸியாக ஒரு ஒரு லேசாக எதிர்கொள்வதற்குண்டான உடல் வாகுவை அல்லாஹ் கொடுப்பான். அப்படி ஒரு கஷ்டம் வந்தாலும் கூட இவன் ஷாபானில் நோன்பு வைத்தவன் என்று அல்லாஹுக்கு அதை லேசாக்க முடியாமல் போய்விடும். நான் அல்லாஹ்விடத்தில் ஒரு துவா செய்கிறேன், யா அல்லாஹ் ஷாபானில் நோன்பு வைக்கிறேன், இந்த நோன்பு எதற்காக? வரக்கூடிய ரமலானில் நாம் அதிகமாக எல்லா நோன்புகளையும் நோக்க வேண்டும், அதற்கு அது எனக்கு ஏதுவாக இருக்க வேண்டும், அமல் செய்ய வேண்டும் என்று ஒரு நோன்பு வைக்கிறேன் என்றால் அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்யாமல் எப்படி விட்டு விடுவார்? கண்டிப்பாக அல்லாஹ் கொடுப்பான். எனவே முடிந்த அளவுக்கு இந்த பதிமூணு, பதினாலு, பதினைஞ்சு இந்த நாட்களை நோன்பு வைப்பது, அதுவும் முடியாத பட்சத்தில் ஷபே பராத்தினுடைய வெள்ளிக்கிழமை மட்டுமாவது நாம் நோன்பு வைப்பது. நபிலான நோன்புகள் மட்டும் வெள்ளிக்கிழமை நோக்கக்கூடாது என்று சொல்வார்கள். இது சுன்னத்தான நோன்புகளாக இருக்கலாம், ஷபே பராத்தினுடைய நோன்பாக இருக்கலாம். ஒரு நாட்கள் முடிந்த அளவுக்கு மூணு நாட்கள் வரிப்பது. இல்லாத பட்சத்திலே பலவிதமான நோய்க்குள் உள்ளாக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஒரு நாளாவது நோன்பு வைத்து அல்லாஹ்விடத்திலே முழுக்க முழுக்க வரக்கூடிய ரமலானை அமல்உடன் சேர்ந்த வாழ் நாட்களை நீடிப்புடன் அமல்உடன் சேர்ந்த நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் நீடிப்பதற்கு உண்டான ரமலானாக அல்லாஹ் நமக்கு ஆக்கியருள்வானாக. வாசிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.